அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த மாதம் வலுவான புயல் உருவாக சாத்தியம். தமிழகத்தில் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மொந்தா புயல் கரையை கடந்த பிறகும் தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு நல்ல மழை தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் தற்போது தொடங்கியுள்ள வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக சமீபத்தில் வலுவான இந்த புயல் தற்போது பல மாவட்டங்கள் பல்வேறு இடங்களில் பாதிப்புகளும் ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் மீண்டும் புயல் உருவாகுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை தற்போது தொடங்கியுள்ள நிலையில் சில நாட்களிலே மொந்தா புயல் உருவாகி ஆந்திராவை நோக்கி நகர்ந்து இதன் தாக்கம் தமிழகத்தில் வட மாவட்டங்கள் ஓரளவு நல்ல மழை பெய்துள்ளது. குறிப்பாக பருவநிலை மாற்றங்கள் காரணமாக பல்வேறு இடங்கள் மீண்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வானிலை ஆய்வு மைய இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி அடுத்த மாதம் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் பருவக்காற்று மீண்டும் வலுப்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு மழை தீவிரம் எடுக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் விளைவாக தமிழகத்தில் பல பகுதியில் நல்ல மழை மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது தமிழகத்தில் மொந்தா புயல் கரையை கடந்த பிறகும் அடுத்த 6 நாட்களுக்கு நல்ல மழை தொடரும். நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் கன முதல் அதிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல 2 புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலாக அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். வானிலை ஆய்வு மைய இயக்குநர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தற்போது தமிழகத்தில் எதிர்மறை காற்று வீசி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் விளைவாக தமிழகத்தில் 2019ஆம் ஆண்டு போல தீவிர மற்றும் அதிதீவிர புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டனர். வரவிருக்கும் பருவநிலை மாற்றங்கள் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதங்கள் கண்டிப்பாக மீண்டும் மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு மைய இயக்குனர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 35 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 26 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.